அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்று அதாவது பதினொன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு டிஆர்பி வந்து ஒரு அவசர பத்திரிகை செய்தி ஒன்றை வெளியிட்டிருக்காங்க. அது எது தொடர்பானது அப்படின்னா, சமீபத்தில் வந்து இடைநிலை ஆசிரியர்கள் பணியிடத்திற்கான டெட்டு பேப்பர் முடித்தவங்களுக்கு ரெண்டாவது எக்ஸாம், இதுக்கு முன்னாடி டெட்டு டூ பே முடித்தவங்களுக்கு பிடி பிஆர்டி எக்ஸாம் முடிஞ்சு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனும் முடிச்சுட்டு செலெக்ஷன் லிஸ்ட்டு வந்து நீதிமன்றத்தின் உத்தரவுப்படி நிப்பாட்டி வச்சுருக்கிறாங்க. அடுத்ததாக செகண்ட் கிரேடு டீச்சருக்கான டெட்டு ஒன் பேப்பர் முடித்தவங்களுக்கு எக் எக்ஸாம் கால்ஃபர் பண்ணியிருந்தாங்க. அதன்படி தேர்வானது என்னைக்கு நடைபெறவிருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க அப்படின்னா இருபத்தி மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லி டிஆர்பி ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க. அந்த தேர்வை நிர்வாக காரணங்களுக்காக ஒத்திவைக்கப்படுவதாக டிஆர்பி இன்று அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. இந்த தேர்வானது என்னைக்கு நடைபெறும் அப்படின்னா இருபத்தி ஒன்று ஏழு, கிட்டத்தட்ட இன்னும் ஒரு ஒரு மாதம் கால அவகாசம் கொடுத்துருக்குறாங்க. இருபத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று ஞாயிற்றுக்கிழமை தேர்வு நடைபெறும் அப்படின்னு தேர்வர்களுக்கு டிஆர்பி தகவலை கொடுத்துருக்குறாங்க. இன்னும் நமக்கு கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாட்கள், சரி சரியாக முப்பது நாட்கள் கால அவகாசம் இருக்குது. அதனால் இது வரைக்கும் சரியாக படிக்காதவங்க கூட இன்னும் இந்த ஒரு மாத காலத்திலேயாவது படித்து வேலைக்கு போகலாம் அப்படிங்கிற ஒரு வாய்ப்பை கொடுத்துருக்குறாங்க. நம்மளுடைய சேனலில் நாம் தமிழ் மெட்டீரியல் எல்லாமே குரூப்பில் போஸ்ட் பண்ணியிருக்கோம். அடுத்தடுத்ததாக group four exam, group two, கல்லூரி பேராசிரியர் பணியிடுக்க பணியிடங்களுக்கான தேர்வு வரிசையாக நடக்கிறதால நம்ம எஸ்ஜிடிக்கு வந்து கான்சன்ட்ரேட் பண்ணாமல் விட்டுட்டோம். இன்னும் அடுத்தடுத்த க தேர்வுக்கு நாம் மெட்டீரியல் ப்ரிப்பேர் பண்ணி கிளாஸ் ஆன்லைன் கிளாஸ் நடத்த இருக்கிறோம். இது தொடர்பாக சந்தேகம் இருந்துச்சுன்னா நம்முடைய குரூப்பில் வந்து மொபைல் நம்பர் இருக்குது. உங்களுடைய சந்தேகத்தை எப்போ வேணாலும் நீங்கள் கேட்கலாம். நன்றி, வணக்கம்.